ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் வரலட்சுமி அவங்களோட திருமணத்திற்காக குடும்பத்தோடு மோடியை சந்தித்த சரத்குமார் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்டாமை வீடு வரலட்சுமி கல்யாணத்தால் களை கட்டி இருக்கிறது. ஒரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலில் அடி கொஞ்சம் பலம்தான் என்றாலும் கல்யாண வேலையால் மறுபடியும் குஷி நிலைமைக்கு வந்துவிட்டார்கள் சரத்குமார் மற்றும் ராதிகா ஜோடி. சரத்குமாரின் முன்னாள் மனைவி சாயாதேவி, வரலட்சுமி பூஜா, ராதிகா, ராதிகாவின் மகள் ரேயான் என மொத்தமாக பத்திரிகை கொடுக்க கிளம்பிவிட்டார்கள். திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் துறையை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையும் நேரில் குடும்பத்தோடு சந்தித்து சரத்குமார் பத்திரிகையை கொடுத்து வருகிறார். இது சம்பந்தப்பட்ட போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. வரலட்சுமி என் கல்யாண கொண்டாட்டம் தான் இப்போதைக்கு இணையதளத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. நேற்று சரத்குமார் தன்னுடைய குடும்பத்தோடு பிரதமர் மோடியை சந்தித்து பத்திரிகையை கொடுத்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு 2 மாதங்களுக்கு முன்பாக தான் சரத்குமார் தன்னுடைய சமத்துவ மக்கள் கட்சியை பிஜேபியுடன் இணைத்தார். அதற்கு பரிசாக ராதிகாவுக்கு விருதுநகர் தொகுதி தேர்தல் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பாஜக கட்சி தமிழ்நாட்டில் பெரிய தோல்வியை அடைந்தது. அது மோடிக்கு மிகப்பெரிய மன வருத்தம்தான். இருந்தாலும் சரத்குமார் குடும்பத்தை மகிழ்ச்சியோடு மோடி வரவேற்று இருக்கும் புகைப்படம் இணையதளத்தில் வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல், பாஜக கட்சி நிர்வாகிகள், செயல்முறைகள் என அத்தனையையும் சரத்குமார் மற்றும் ராதிகாவுடன் மோடி விவாதித்ததாக சரத் தன்னுடைய இணையதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ராதிகாவிடம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையையும் தொடங்க சொல்லி இருப்பதாக ராதிகா மீடியாவுக்கு பேட்டி அளித்திருக்கிறார். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.